ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய பூரண சித்தம் நடக்குதா, அதுக்கு இடம் கொடுக்குறோமா அல்லது அவசரப்படுறோமா, அந்த தலைப்பில் தான் நம்ம செய்தியை பார்க்க போகிறோம். நம்மளுடைய முற்பிதாவாகிய விசுவாசிகளின் தகப்பன் ஆபிரகாம், அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அவரை சந்திக்கிறாரு. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரத்தில் பார்க்குறோம். ஆபிரகாமே, நீ உன்னுடைய தேசத்தை விட்டு, உன் இனத்தை விட்டு, உன் தகப்பன் வீட்டை விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ. அப்படி போகும்போது நீ ஆசீர்வாதமாக இருப்ப, உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன், உன் வம்சத்துக்குள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும், உனக்கு சந்ததியை கொடுப்பேன்னு சொல்லி தான் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கும் போது அவருடைய வயது 75. ஆண்டவர் அழைக்கிறாரு. அப்போ அவருக்கு பிள்ளை இல்லை. அப்போ ஆபிரகாம், அவருடைய மனைவி, அவருடைய சகோதரருடைய பிள்ளைகள் எல்லாமே புறப்பட்டு போறாங்க. கானான்ல குடியிருக்கிறாங்க. ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை கேட்டு மாதங்கள் உருண்டோடுது, வருஷங்கள் உருண்டோடுது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் இன்னும் பிள்ளை உண்டாகவில்லை. பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், காத்திருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. எல்லாமே இன்னைய காலகட்டங்களில் உடனடியாக கிடைக்கணும்னு ஆசைப்படுறோம். இன்றைக்கி உணவுகளில் இருந்து பல காரியங்கள் எல்லாமே உடனடியாக நடக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் இவர்கள் பொறுமையாக இருந்தாங்க. ஆனால் ஆண்டவர் தர்ற வரைக்கும் பொறுமையாக இல்லை. சாராள் என்ன செய்கிறாங்க, அவங்க கணவனாகிய ஆபிரகாம்கிட்ட சொல்லி, ஆண்டவர் பிள்ளை தரேன்னு சொன்னார், எனக்கு இப்போ காலம் கடந்து போச்சு, அதனால் என்னுடைய அடிமை பெண் ஆகாரை நான் கொடுக்குறேன், அந்த பெண்ணால் எனக்கு ஒரு குழந்தை உண்டாகட்டும், என் வீடு கட்டப்படட்டும். தேவஜனமே, கர்த்தர் சொன்னது ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் பிள்ளை தருவேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்தார். ஆனால் இவர்களால காத்திருக்க முடியாம சாராள் அவங்களுடைய கணவன் ஆபிரகாமுக்கு தன்னுடைய அடிமை பெண் ஆகார திருமணம் செய்து கொடுக்குறாங்க. ஆண்டவரோட சித்தம் இது இல்லை. அவங்க விரும்புகிறாங்க, அவசரப்படுறாங்க, திருமணம் செய்கிறாங்க. திருமணம் நடந்த உடனே அதற்கு பிறகு அவங்களுடைய அடிமை பெண், சாராளுடைய அடிமை பெண் ஆகார் உடனடியாக கர்ப்பவதியாக மாறுறாங்க. இது அந்த வீட்டில் எவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம். ஆபிரகாமுக்கு இவ்வளோ வருஷம் காத்திருக்கிறாங்க, குழந்தை இல்லை. ஆனால் ஒரு அடிமை பெண்ணை திருமணம் செய்து வைத்த உடனே இப்போ ஆபிரகாம் தகப்பனாக போகிறார். அவங்க வீட்டுடைய வேலைக்காரர்கள், அடிமைகள், சொந்தம் பந்தம், இந்த பெண் மூலமாவது ஒரு வாரிசு நமக்கு வருதுன்னு சொல்லி அந்த சந்தோஷத்தில் எல்லாரும் கொண்டாடி இருப்பாங்க, விருந்து செஞ்சிருப்பாங்க. ஆனால் இந்த சந்தோஷம் நீடிச்சுதானா? இல்லை.
இந்த பெண் அடிமை பெண் ஆகார் கர்ப்பவதி ஆன உடனே தன் எஜமானி சாராள அற்பமா நினைக்க ஆரம்பிச்சாங்க. அற்பமா நினைச்ச உடனே இது அந்த தாய் சாராள்னால தாங்கிக் கொள்ளவே முடியல. உடனே கணவன்கிட்ட போய் சண்டை போடுறாங்க. ஏங்க, இந்த அடிமை பெண்ணை உங்க கையில தானே கொடுத்தேன், ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் நடுவாக நின்று நியாயம் தீர்ப்பார், நீங்க தான் எனக்கு பதில் சொல்லணும். வாசிக்கலாம். நடந்த துயரமான காரியம் என்ன? ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 4வது 5வது வசனம்.
அவன் ஆகாரோடை சேர்ந்தபோது அவள் கர்ப்பந்தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். அப்பொழுது சாராய் ஆபிராமை நோக்கி, எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேல் சுமரும், என் அடிமை பெண்ணை உம்முடைய மடியிலே கொடுத்தேன், அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டு என்னை அற்பமாக எண்ணுகிறாள், கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடுநின்று நியாயம் தீர்ப்பாராக என்றாள்.
ஆகார திருமணம் செய்யலாமா அப்படிங்கிறத ஆண்டவர் கேட்கல. ஆனா இதுல ஒரு பிரச்சனை வந்த உடனே இப்ப ஆண்டவரை நம்ம கூப்பிடுறோம். நம்மளுடைய வாழ்க்கையில கூட சில வாக்குத்தத்தங்களை தேவன் கொடுக்கிறார். ஒரு படிப்புக்காகவோ ஒரு வேலைக்காகவோ எதிர்காலத்துல ஏதோ ஒரு காரியத்துக்காக வீடுக்காகவோ ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது நம்ம ஜெபிச்சு காத்திருக்க முடியாம பல வேலைகள்ல குறுக்கு வழிகளை தேடுறோம். ஆனா அந்த குறுக்கு வழிகள் மூலமா ஒரு பிரச்சனை வரும் பொழுது கர்த்தர் ஏன் என்னை சோதிக்கிறார்னு சொல்றோம். தேவஜனமே, ஆண்டவர் தான் ஆபிரகாம சொல்றார், நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போ, நான் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன்னு ஆண்டவர் தான் சொல்றாரு. ஆனா அந்த இடத்துல ஆபிரகாமுக்கோ அவரோட குடும்பத்துக்கோ வரக்கூடிய பிரச்சனைகளை அவங்க கேட்காமையே ஆண்டவர் முன்னாடி இருந்து அந்த குடும்பத்தை பாதுகாத்தார். இந்த சாராளமாவை அவங்க வயதான போதும் எகிப்து ராஜா அவங்கள தூக்கிட்டு போறார். தூக்கிட்டு போன உடனே கர்த்தர் உடனடியா தாமதிக்காம அந்த பார்வோனை எச்சரிக்கிறார். வாசிக்கலாம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
ஆபிராமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகாவாதைகளால் வாதித்தார்.
அந்த பார்வோன் சாராள தூக்கிட்டு போன உடனே ஆண்டவர் அந்த பார்வோனையும் அவருடைய குடும்பத்தாரையும் மகாவாதையினால வாதித்தாராம். அதே போல இன்னொரு வேளை சாராள் ஆபிரகாமுக்கு மனைவியா இருக்கிறா, நீ உடனே அவளை அனுப்பு, இல்லை அப்படின்னா உன் குடும்பத்தை நான் இல்லாம ஆக்கிருவேன்னு சொன்னார். அதே போலதான் அபிமெலேக்கும் ஒரு முறை சாராளை அவர் தூக்கிட்டு போறாரு. உடனே கர்த்தர் செய்த காரியம் வாசிக்கலாம். ஆதியாகமம் 20ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
தேவன் இரவிலே அபிமெலேக்குக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீயின் நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாய் இருக்கிறாளே என்றார்.
இதே எகிப்து தேசத்துடைய ராஜா சாராள தூக்கிட்டு போகும் பொழுதும் அபிமெலேக்கு சாராள தூக்கிட்டு போகும் பொழுதும் கர்த்தரே அவர்களை மகாவாதையினால வாதிக்கிறார். அபிமெலேக்கிட்ட இரவுல சொப்பனத்தில் ஆண்டவர் பேசுறாரு, அந்த பெண் இன்னொருத்தனுக்கு மனைவியா இருக்கிறா, நீ அந்த பெண்ணை அனுப்பு, இல்லை நீ உன் குடும்பத்தில் நீ செத்த. தேவஜனமே, தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர். நம்மளை கடந்த நாட்களில் எத்தனையோ வியாதி, எத்தனையோ விபத்து, எத்தனையோ போராட்டம். பிசாசு நம்ம தாயோடைய கருவுல உருவான நாள் முதல் அழிக்கும்படியா பலவித காரியங்களை உள்ள கொண்டு வரான். ஆனா நம்ம கேட்காமலேயே தேவன் நம்மளை பாதுகாத்திருக்கிறார். இரவும் பகலும் கண்மணியை போல பாதுகாத்திருக்கிறார். சங்கீதம் 121 வாசிக்கிறோம், இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. நம்ம வலது பக்கத்துல அவர் நிழலா இருக்கிறாராம். கேட்காமலேயே நம்மளை பார்த்து பார்த்து கவனித்து கொண்ட ஆண்டவர் எந்த தீங்கும் அணுகாதபடி நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் நம்ம முழு எல்லா காரியங்களையும் தேவன் பாதுகாத்து கொண்டார். ஆனா சில காரியங்களுக்காக காத்திருக்க மனமில்லாம குறுக்கு வழிகளை தேடுறோம். தேவனுடைய பூரண சித்தம் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஈசாக்கு பிறக்கணுங்கிறதான் தேவனுடைய சித்தம். ஆனா இப்ப ஆகார கொண்டு வந்ததுனால அந்த பெண் தான் கர்ப்பவதி ஆன போது சாராள் எஜமானிய அற்பமா நினைக்கிறாங்க. இது நிமித்தம் சாராள் அவங்கள கடினமா நடத்துறாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு பிள்ளை பிறக்குது. அந்த பிள்ளை பெரியவனாய் மாறுகிறான். ஆபிரகாமுடைய 100வது வயதுல தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின ஈசாக்க அதே சாராள் அம்மாவை கிருபையா மன்னித்து கொடுக்கிறார். அவர் வாக்குத்தத்தம் செய்த பிரகாரமாகவே ஈசாக்க கொடுக்கிறார். இந்த ஈசாக்கும் வளர்ந்து விளையாட வரும் பொழுது, வளர்ந்து பெரியவனா வரும் பொழுது, அந்த ஈசாக்கோட இந்த அடிமை பெண்ணுடைய வயிற்றுல பிறந்த இஸ்மவேல் ரெண்டு பேரும் சமாதானமா இருக்கல. அந்த இஸ்மவேல் ஈசாக்கோட சமாதானமா இல்லை. மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்ப சாராளமா சொல்றாங்க ஆபிரகாம்கிட்ட, அந்த அடிமை பெண்ணையும் அவளுடைய மகனையும் நீங்க புறம்பு தள்ளுங்க. அந்த பெண்ணாகட்டும் அந்த பெண்ணுடைய பிள்ளையாகட்டும் நம்மளோட சமாதானமா அவங்க இருக்க மாட்டாங்க. என் குழந்தையோட சமாதானமா இருக்க மாட்டாங்க. அந்த பெண்ணை நீங்க அனுப்புங்க. இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மகா துக்கமா இருக்கு. ஏன் இவ்வளோ வேதனை? நம்மளோட வாழ்க்கையில சில பிரச்சனைகள் ஆண்டவர் சொல்லும்போது நம்ம அவசரப்படுறோம். ஒன்று நாம் அவசரப்படுறோம், இல்லை ஆண்டவர் அவசரப்படுத்துறோம். நீங்கள் உடனடியாக செஞ்சாகணும். சில நேரத்தில் ஆண்டவரே இந்த 10 நாளுக்குள்ள, 3 நாளுக்குள்ள, 7 நாளுக்குள்ள நம்ம ஆண்டவருக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறோம். டேட் டைம் ஃபிக்ஸ் பண்ணுறோம். நான் ஜெபம் பண்ணுறேன், இந்த நாளில் எனக்கு பதில் கொடுக்கணும். தேவஜனமே, நல்லது தான். ஆனால் சில நேரத்தில் சில காரியங்களை தேவன் ஏற்ற வேலைன்னு சொல்லி ஒன்று வைத்திருக்கிறார். ஒரு தாயோட வயிற்றுல ஒரு குழந்தை உருவாகுதுன்னு சொன்னால் அது பூரணமாகி அந்த குழந்தைய நம்ம பார்க்கறதுக்கு 10 மாதம் காத்திருக்கணும். அதற்கு இடையில அவசரப்பட்டால் அதோட முழு உருவத்தை நம்மளால பார்க்க முடியாது. அதே போலதான் தேவன் ஏற்ற காலம்னு ஒன்று வைத்திருக்கிறார். அது வரைக்கும் நம்ம ஒருவேளை அவசரப்பட்டோம்னு சொன்னால் இன்னைக்கு அந்த இஸ்மவேலுடைய சந்ததினால இஸ்ரவேலுக்கும் இஸ்மவேலுடைய சந்ததிக்கும் மகா போராட்டங்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவஜனமே, எங்க சபையில கூட ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. தேவன் அனுமதித்த வெளிப்படுத்தின காரியத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையில திருமணத்துக்காக ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்க வந்தாங்க. அந்த பெண் ஒரு வாலிப மகனை விரும்பினாங்க. அது ஆண்டவருக்கு சித்தமான்னு சொல்லி ஜெபம் பண்ணி கேட்டாங்க. அப்ப ஜெபத்துல ஆண்டவர் இடைப்பட்டு அந்த பெண்ணுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, நீ காத்துற. அந்த பொண்ணுக்கு ஒன்றும் புரியல. ஒன்று ஆண்டவர் திருமணம் செய்யுங்கன்னு சொல்லணும், இல்லை வேண்டான்னு சொல்லணும். ஆனால் ஆண்டவர் ஏன் காத்துருன்னு சொல்றாரு, எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சில நாட்களுக்கு பிறகு மறுபடியும் வந்து ஆண்டவர்கிட்ட விசாரித்தாங்க. மறுபடியும் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் போதகர் மூலமாக பேசும்பொழுது நீ காத்துருன்னு ஆண்டவர் சொல்றாரு. சரி, அந்த பொண்ணுக்கு மனதில் ஆண்டவர் மறுபடியும் ரெண்டாவது முறையும் அப்படியே சொல்லியிருக்கிறாரே. அவங்க காத்திருக்க ஆரம்பித்தாங்க. சில மாதங்கள் ஆனது. கிட்டத்தட்ட 11 மாதங்கள் கழித்து தான் காரியம் வெளிப்பட்டுச்சு. 11 மாதங்களுக்கு பிறகு அந்த மகனுக்கு உடல்நிலையில் ஒரு பிரச்சனை. டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த மகனுடைய உடல்நிலையை பரிசோதித்த டாக்டர் சொல்கிறாங்க, இந்த பையனுக்கு ஒரு சரீரத்தில் வியாதி, சில வருடங்களில் அந்த மகன் மரித்து போவான் அப்படின்னு சொல்லி அந்த காரியம் வெளிப்பட்டுச்சு. அதற்கு பிறகு அதே போல் 3 ஆண்டுகளில் அந்த மகன் மரித்து போனான். தேவஜனமே, ஒருவேளை ஆண்டவர் இது ஆரம்பத்தில் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருந்தா, அவங்க காத்திருக்க மனதில்லாமல் ஆண்டவர் வேண்டான்னு சொல்கிறாரே, பரவாயில்ல நம்ம கல்யாணம் பண்ணி நம்ம ஆண்டவரை ஜெபம் பண்ணி மன்னிப்பு கேட்டுக்கலான்னு ஒருவேளை அந்த திருமணத்தை செய்திருக்கலாம். ஒருவேளை செய்யின்னு சொல்லியிருந்தாலும் பிரச்சனை. ஆனால் ஆண்டவர் காத்திருன்னு சரியான ஆலோசனை கொடுத்ததுனால அவங்க காத்திருக்கும் பொழுது அந்த காலகட்டங்களில் வர வேண்டிய வியாதி சரியான நேரத்தில் வெளிப்பட்டு அந்த மகளுடைய வாழ்க்கை இன்னைக்கு சரியான முறையில் கட்டப்பட்டிருக்கு. தேவஜனமே, ஆண்டவர்கிட்ட சில நேரத்தில் அவசரப்படுத்த முடியாது. நம்மளோட வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் உலக தோற்றத்துக்கு முன்பாக நம்மளை ஆராய்ந்தறிந்தவர். மத்தேயு 10:30 வாசிக்கிறோம், உங்க தலையில் உள்ள மயிர்களெல்லாம் எண்ணப்பட்டிருக்கு. நம்ம வாழ்க்கையில திட்டங்களை எப்படி அவர் எண்ணாமல் இருப்பார்? எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. படிப்பு, வேலை, திருமண காரியம், குடும்ப சூழ்நிலை, சில பிரச்சனைகள் மாறுவதற்கே தேவன் ஏற்ற காலம் என்று ஒன்று வைத்திருப்பார். அவர் அவசரப்படுத்த முடியாது. லோத்துடைய வாழ்க்கையில கானானுக்கு போய் கொண்டிருந்தவர் தான். ஆனால் அவருடைய சுய அறிவு குறுக்கிட்டதுனால சோதோம் கொமோராவுக்கு போனது நிமித்தமா தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் விட்டுட்டு ஓட வேண்டிய ஒரு நிலை. உங்க வாழ்க்கையில தேவனுடைய பூரண சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா, அல்லது உங்களுடைய சுய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நம்ம இழக்க போறோமா? ஜெபிக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்துல கொடுக்கிற வரைக்கும், தேவ சித்தம் நிறைவேற வரைக்கும் காத்திருங்க. தேவன் பூரணமானதை கொடுப்பார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில கூட பல நேரங்களில் நாங்கள் அப்பா உங்களை அவசரப்படுத்துகிறோம், காத்திருக்க மனதில்லாமல் அவசரப்படுத்துகிறோம்ப்பா. அதன் நிமித்தமாக நாங்கள் குறுக்கு வழிகளை தேடி பிரச்சனைகளை சிக்கிக் கொள்கிறோம்ப்பா. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில தகப்பனே பார்வோன்ட்ட இருந்தும் அபிமெலேக்கிட்ட இருந்தும் சாராளையும் அந்த குடும்பத்தையும் பாதுகாத்த தேவன். நாங்களா ஒரு விருப்பத்தை போய் தேர்வு செய்து அடம் பிடிக்கும் போது தேவன் அந்த பிரச்சனையை அனுமதித்து தான் எங்களுக்கு புரிய வைக்க வேண்டியதாக இருக்குப்பா. தகப்பனே, பொல்லாங்கினால் தேவன் சோதிக்கிறவர் அல்ல. நாங்கள் அப்படிப்பட்ட மனுஷீக விருப்பங்களுக்கு அவசரப்பட்டு எங்களை ஒப்பு கொடுக்காம உங்க சித்தத்துக்கு காத்திருக்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்க வெட்கப்படுவதல்ல. அவரோட சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க, கிடைக்கிற வரைக்கும் காத்திருங்க. கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.